Friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் FLIPKARTலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல்லையும் யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ரோலுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா FLIPKARTலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பதினெட்டு வயசு கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா eighth, tenth, twelfth, I T I, diploma இல்லை டிகிரி இல்லை இன்ஜினியரிங்கில் இதில் எது படிச்சிருந்தாலும் ஓகே தான். இன்கேஸ் நீங்கள் படிக்காமல் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா தேர்ட்டி தௌசண்ட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்சல்ஸ் எல்லாம் டெலிவரி பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலரி வந்து கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். இந்த சேலரி வந்து இவங்க கொடுத்துருக்க இந்த சேலரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா அவங்க கொடுக்குற அந்த டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாளில் நீங்கள் முடிச்சிங்கன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மூணே விஷயம் தான். டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், கம்யூனிகேஷனாக பேச தெரிஞ்சிருக்கணும், மொபைல் ஹேண்ட்லிங். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அது எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஜாப்பில் நீங்கள் சேரணும்னா உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது என்னென்னா பைக் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் அப்படி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்எல்ஆர் ஆச்சு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டு மொபைலும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா krishnagiriன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணி சப்மிட் பண்ணி விடுங்க. ஹெச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறீங்க, பட் அந்த ஹெச்ஆர் வந்து கால் பண்ணும்போது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்களா. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் அப்ளை பண்ணீங்கன்னா ஹெச்ஆர் வந்து அது கால் பண்ணி அதை பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லுவீங்கன்னா அது அது அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட். ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்த அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.